இந்த சாமி குறித்த ஒரு அதிசயம் இப்ப நடந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. அந்த நிகழ்வு பத்தி பகிர்ந்துக்கோங்க மேம்.
கண்டிப்பாம்மா. அதாவது வந்து நம்ம எப்பவுமே சொல்லுவேன், சோட்டானிக்கரை பகவதி அம்மா தான் எனக்கு பிரதான தெய்வம். ஏன்னா நம்ம மணிக்கூண்டு அடிக்கிறப்ப. அதாவது எனக்கு எல்லாமே அந்த அம்மா தான். எல்லாருமே வந்து மேல் மலையூர் அங்காள பரமேஸ்வரி போவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறதால அந்த அம்மா மற்ற காளி கோயில் போவாங்க. எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்து பூர்வ ஜென்மத்தோட இது. ஏன்னா என்னை மீறி நான் வந்து அந்த அம்மாகிட்ட போனேன் கேரளாவில். கேரளாவில் போயிட்டு அங்கே பல ரகசியங்களும் பல சித்திகளும் வந்து எனக்கு சித்தியாச்சு. அதன்படி நம்ம வந்து பூஜைகளை வந்து ஆரம்பித்தோம். ஏன் சொல்கிறேன்னா, நான் என்ன நினச்சேன், சரி வந்து நம்ம வந்து வந்து பில்டிங் வந்து பண்ணிக்கலாம், எல்லாம் அம்மாவுக்கு நல்லபடியாக பண்ணிவிட்டு நம்ம கேரளா போயிட்டு ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுக்கலாம் சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி என்ன அதிசயம் நடந்ததுன்னா, இதோ பாருங்க, இந்த அம்மாவை இன்னைக்கு ஒருத்தங்க வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க. எவ்வளோ ஒரு அதிசயம். இதுவா பகவதி அம்மா இப்போ கிஃப்டாக வந்தது.
நீங்க வாங்கணும்னு நெனச்சீங்க. அத அது தேடி வந்துட்டாங்க.
நினச்சேன், அதாவது வாங்குறது இல்லை, அம்மா வரணும், அம்மாவோட விக்கிரகமோ ஃபோட்டோவோ இங்கே இல்லையே சொல்லிட்டு நான் நினச்சேன். நான் உன் கூடயே தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டாங்க.